Hi friends, welcome to Yashikar. Vijay வீட்டில் ஷூட்டிங், ஆனால் விஜய் இல்லாமலே ஷூட்டிங். எஸ், விஜயோட பார்ட் வந்து நேற்றுக்கையோட ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஸ்கெடியூல் பிரேக் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கே வந்து அவரோட, அதாவது நம்ம சுவாமியோட அசிஸ்டன்ட் வந்து போஸ்ட் பண்ணிருந்ததை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து மகாநதி ஷூட் வந்து போயிருக்கு நம்ம ஹீரோ இல்லாமல். ஹீரோ இல்லாமல் ஷூட் அப்படின்னும் போது மற்ற ஆர்டிஸ்ட்டுங்களை வச்சு இன்றைக்கி ஷூட் போயிருக்கு. யார் யார் அப்படின்னா வெண்ணிலா, காவேரி, நம்மளோட கங்கா, ராகினி, இவங்க எல்லாரையும் வச்சு ஷூட் போயிருக்கு. விஜயோட வீட்டில் தான் இந்த ஷூட்டிங் வந்து போயிருக்கு. என்னடா இது அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்குமே விஜயோட வீட்டில் தான் வந்து வெண்ணிலா இருக்காங்க. வேற எங்கேயும் கூட்டிகிட்டு போய் விடுறதுக்கு மனசு இல்லை போல இருக்கு. ஏன்னா வெண்ணிலாவோட உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற காரணத்தினால வெண்ணிலாவுக்கு வந்து விஜயை பார்த்த உடனே அவங்களோட பழைய நினைவுகள் எல்லாம் வந்து நார்மல் ஆயிடுறாங்களா, இல்லை விஜயோட நினைவு மட்டும்தான் இருக்கா, எப்படி என்னன்னு தெரியல. விஜயோட நினைவு மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கள க்யூர் பண்ணுறதுக்காக தான் இங்கே வீட்டில் வச்சுட்டு இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. இன்னொரு பக்கம் ராகினி, வெண்ணிலா ரெண்டு பேர் கையிலையும் நம்ம காவேரி மாட்ட போகிறாங்க. அப்கமிங் வச்சு செய்ய போகிறாங்க. விஜய் இருந்தாலாவது ஏதாவது கொஞ்சம் சமாளிப்பார். விஜய் வந்து காவேரிக்கு சப்போர்ட்டிவாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே விஜய் இல்லாமல் காவேரி வந்து ராகினி கிட்ட மாட்டுறாங்க அப்படின்னா குத்தி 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 நோகடிச்சிட்டே இருப்பாங்க. இனிமே வந்து உன்னோட லைஃப் அவ்வளோதான், நீ ஜீரோ, உன்னோட லைஃப்பில் விஜய் இல்லை, இனிமே வந்து வெண்ணிலாவும் விஜயும் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இன்றைக்கி எபிசோட்லேயே நிறையவே பார்த்தோம், ரொம்ப ஓவராக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இதெல்லாம் கேட்க வேண்டி இருக்கும் அப்படின்னு தெரியலை. பார்த்தீங்களா, இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு ஃபன் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க.